துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித்த ருவான் கொடித்துவக்கு, தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு மற்றும் மட்டக்களப்பு விமானப்படை கட்டளை அதிகாரி சரத் பண்டார உள்ளிட்டவர்கள் இன்று காலை மட்டக்களப்பு விமான நிலையத்திற்கு சென்றிருந்தனர். மட்டக்களப்பு விமான நிலையத்தின் செயற்பாடுகள் மற்றும் மட்டக்களப்பு நகருடன் புதூர் பகுதியை இணைக்கும் வீதி தொடர்பிலும் பிரதி அமைச்சர் இதன்போது ஆராய்ந்தார்.
මඩකලපුව ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළ විශේෂ
இரண்டு காரணங்களின் அடிப்படையில் மட்டக்களப்பு சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகளை ஆராய்ந்தேன். யுத்தம் நிறைவுக்கு வந்து பல வருடங்கள் கடந்துள்ள போதிலும் வீதி தொடர்பான பல பிரச்சனைகளை இந்த பகுதியில் உள்ள மக்கள் எதிர்கொண்டுள்ளனர். கடந்த காலத்தில் இந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. எனவே பிரச்சனையை தீர்ப்பதற்கு தலையீடு செய்துள்ளோம். அதற்கான காணிகளை விடுவிக்கும் செயற்பாடுகளை செய்துள்ளோம். விமான நிலையம் மற்றும் விமானப்படைக்கு சொந்தமான காணியில் வீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதோடு காணியை விடுவிக்கும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளோம். எனினும் பிரதேச மட்டத்தில் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினேன்.
සම්බන්ධීකරණය කරලා ඒක විධිමත්ව කඩිනම් කරන්න අපි උපදෙස් ලබා දුන්නා අදාළ නිලධාරීන්ට.
அந்த பாதை விடுவிப்புக்கு தேவையான நிலத்தினை அந்த பிரதேச மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான இடத்திலே நாங்கள் அந்த இடத்தை வழங்கி அதனூடாக பாதை திறப்பதற்கூடாக வேலை திட்டத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதனூடாக பாதையை அமைப்பதற்கு, அந்த புதிய பாதையை அமைப்பதற்கு தேவையான RDA ஊடாகவும் உள்ளூர் திணைக்களங்களின் ஊடாகவும் தொடர்புபடுத்தி அந்த பாதை அமைப்புக்கு தேவையான விடயங்களை, விடுவிப்புக்கு தேவையான விடயங்களை வெகு விரைவாக மேற்கொள்ள இருக்கின்றோம்.